ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் நம்மால் நிகழும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு vijay அவர்கள்.
நூறு சதவீதம் சாத்தியம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் கூட இல்லை, நூறு சதவீதம் சாத்தியம். அந்த அறுபத்தேழையும் எழுபத்தேழும் இருந்த இளைஞர்களும் அந்த பெண்கள் கூட்டமும் எப்படி ஒரு மாபெரும் தலைவனையும் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கி ஜெயிக்க வச்சதோ, அதே இதுதான் இன்னைக்கு வந்து இருபத்தாறில் vijay அண்ணா பின்னாடி நிற்கிது. இன்னைக்கு ஒரு வீட்டு குடும்பத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தோட ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்டு, ஒரு ஓட்டு நான் மினிமம் சொல்கிறேன். நாலு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு ஓட்டு அவர் கன்ஃபார்ம்டு. அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீதம் இன்றைக்கே அவருக்கு ரெடி.
தொண்டர்கள் வந்து ஏன் பெரிய பொறுப்புக்கு, மாநில பொறுப்புக்கு அங்கே நகரல?
கட்சியில் பல ஆண்டு காலமாக இருக்கிற பல பேர் இருக்காங்க திமுகவில். ஏன் செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, ஏவா வேலு இவங்கெல்லாம் தூக்கி மினிஸ்டர் போஸ்ட், எம்எல்ஏக்கு இல்லாமல் மினிஸ்டர் போஸ்ட் ஏன் கொடுத்தீங்க? அதுக்காக நான் மற்ற கட்சி மாதிரி உடனே இவன் கேட்டால் உடனே அவனுக்கு நான் போடல, இவங்களுக்குள்ளேயே நான் வரேன். என்ன தவறு? தகுதி இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்க. உன்னோட எய்ம் என்ன? மக்களுக்கு சேவை செய்யணும். இப்போ எனக்கு மக்களுக்கு சேவை செய்யணும்னா இருந்துட்டு போட்டோம், என் கடமை பணி செய்து கிடப்பது, நான் வேலை செய்கிறேன்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோ இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய திரு kamesh அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த இரண்டு ஆண்டுகளில் நிகழ்ந்த அரசியல் அதிர்வு போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் நம்மால் நிகழும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு vijay அவர்கள். முதல்ல இந்த விஷயம் வந்து சாத்தியமா?
முதல்ல ஜல்லிக்கட்டு புரட்சியில் உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் சார்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு vijay அண்ணாவுக்கும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணா அவர்களுக்கும் இரண்டாம் ஆண்டில் எடுத்து வைக்கும் ஆண்டு விழாக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விகளை வருவோம். நூறு சதவீதம் சாத்தியம், தொண்ணூத்தொம்பது சதவீதம் கூட இல்லை, நூறு சதவீதம் சாத்தியம். ஒரு டீட்டெயில்டான ஸ்டடி சொல்கிறேன், ஓகேங்களா?
ஆ ஓகே,
அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு முன் ஒரு வரலாறு இருக்குது. அதாவது அறுபத்தி ரெண்டில் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. அப்போ வந்து காமராஜர் தான் முதலமைச்சர் ஆகிறாரு. ஆனால் காமராஜர் என்ன பண்ணுறாரு, கே பிளான் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட் ஸ்டில் என்னன்னா, கட்சியை வந்து இந்தியா ஃபுல்லாக கட்டமைக்கணும், அது வந்து தலைவர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யணும், அப்போ தான் வந்து கட்சி கட்டமைக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா அப்போவே கிட்டத்தட்ட அறுபது ஐம்பது சீட்டுக்கு மேலே எதிர்கட்சியாக உட்காடுறாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி யாருக்கு? திமுகக்கு. அறுபத்தி ரெண்டில் ஐம்பத்தோரு சீட்டு ஜெயிச்சு எதிர்கட்சியாக உட்காடுறாங்க.
ஐம்பத்தொரு சீட்.
அவர் எதிரே பார்க்கல, அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றினோடனே ஸோ நம்ம அர நம்ம ஒன்றும் கட்சியை கட்டமைக்க வேண்டியிருக்கு, நம்ம சும்மா இப்படியே பதவி பதவின்னு போயிட்டே இருந்தோம்னா நம்மளால் இது பண்ண முடியாமல் போயிடும், அடுத்த எலெக்ஷன் தோத்துருவோன்றதை அப்போவே கணிச்சிட்டார் இவர் காமராஜர் ஐயா. ஆனால் என்ன பண்ணார், பக்தவத்சலத்தை உட்காத்தி வைக்கிறார். வச்சுட்டு இவர் இந்த கே பிளான், காமராஜர் பிளான் தான் கே பிளானில் அவர் இறங்கி கட்டமைப்புக்கு போகிறார்.
அந்த அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தேழு கட்டமைக்கிற போகிற காலத்தில் இங்கே மட்டும் இல்லை, அவர் நேருக்கிட்டே சொல்லி அப்படி தான் இந்தியா ஃபுல்லாக பண்ணுன்னு சொல்லி தான் அதை ஆரம்பித்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்ன்றது சக்ஸஸ்ஃபுல் ஆகலை இன்னும் சொல்ல போச்சுன்னா. அங்கேருந்தே அவங்களுக்கு இறங்கு முகம்தான் முக்கியமாக தமிழ்நாட்டில். அந்த டைமில் தான் வந்து இந்தி மொழி ஆட்சி மொழி ஆக்கணுன்ற போது இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய வலு பெறுது. ஏற்கனவே இருந்தாலும் ஒரு அது ஒரு ஒரு காட்டு தீ போல பரவி அது ஒரு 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 அந்த ஒரு உச்சாணியில் நிற்கும்ல அந்த டைம் நடக்குது. ப்ளஸ் உணவு தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடுகள் நடக்குது, பெரிய பிரச்சனையாக இருக்குது. உணவு பஞ்சம், தட்டுப்பாடில் பஞ்சமே வருது கிட்டத்தட்ட, அது இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல போராட்டங்கள் போராட்டங்கள் போராட்டங்கள்னு போராட்டம் போராட்டம் போராட்டத்துக்கு மேலே போய்கிட்டே இருக்குது. ஒரு காமராஜர் ஆட்சி இப்படி இருக்குமான்றது. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கணும்னா, மக்களோட மிகப்பெரிய அதிருப்தி காமராஜர் மேலேயே. யாருக்கு வாக்களிச்சாங்க? காமராஜருக்கு வாக்களிச்சாங்க முதலமைச்சர்ன்ட்டு. அவர் தூக்கி பக்தவச்சலர் கொடுத்துட்டு போனால் அவர் தூக்கி பக்தவச்சலர் கொடுத்துட்டு போனால் அப்போ மக்களுக்கு அது ஒரு அதிருப்தி இருக்குல்ல. நான் உனக்கு வாக்களிக்கிறேன், நீ என்ன தூக்கி அவனுக்கு கொடுக்குற?
இருந்தாலும் ராஜாஜி காமராஜர் அமைச்சரவையில பக்தவச்சலம் முக்கிய பொறுப்புல இருந்தார்ல.
சார் மக்கள் பார்வை அப்படி இல்லை சார். நீங்கள் தயவுசெய்து கரெக்டாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ வாக்களிக்கிறது மோடிக்கு, வாலி கேட்கறது ஸ்டாலினுக்கு. ஸ்டாலினை தூக்கிட்டு kamesh உட்காந்தா மக்கள் புரியுமா? கடுப்பாவனா மாற மாட்டானா? நான் வாக்களிச்சு சார், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நான் ஒரு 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 முடிவெடுத்து ஒரு விஷயத்தை உன் கையில் கொடுக்குறேன், பொறுப்பு கொடுக்குறேன்னா அந்த பொறுப்பை இன்னொருத்தர் கொடுத்துட்டு போவியா? இப்போ நீங்களே இருக்கீங்க, இப்போ நீ kamesh வருவார், எக்ஸ் வருவார், ஒய் வருவார், நீ பேட்டிடுங்கன்னு உங்களோட மேனேஜரோ எம்டியோ சொல்லிட்டு போகிற. நீ வந்து நீங்கள் வந்து குகன் வந்து வேற ஒரு சுரன் கிட்டப்பா நீ பண்ணிட்டுப்பா அப்படின்னு போனால் எம்டி என்ன சொல்லுவார்? சார் உங்களுக்கு தேவை பேட்டி தானே சார், யார் எடுத்தா என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் மக்கள் மைண்டில் உட்காருதுன்ற போது அந்த மக்களோட நம்பிக்கையும் மக்களையும் அவமதிக்கிற மாதிரியான விஷயமா மாறும்.
ஓகே,
ஏன்னா நீங்கள் சொல்லிட்டு வரீங்க, நீங்கள் அன்றைக்கி ஒன்றும் பக்தவத்சலை காமிச்சு ஜெயிக்கல, காமராஜருக்கு வாங்கின வாக்கு. சரி அதுக்குள்ளே போவேன், அது ரொம்ப டீட்டெயிலிங்காக நம்ம விஷயத்துக்குள்ளே வரும். நடக்குது. எலெக்ஷனுக்கு சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்னே எம்ஜிஆர் குண்டடிப்படுறாரு. அந்த குண்டடிப்பட்டதை ஃபுல்லாக போஸ்டர் அட்டி ஒட்டி பெரிய இது பண்ணி அறுபத்தேழு ஜெயிக்கிறதுக்கு ஒரு மாபெரும் மாற்றத்தை, கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலங்களுக்கு மேலே இருந்த காங்கிரஸ் ஆட்சியை திமுக உடச்சிக்கிட்டு அறுபத்தேழில் உட்கார்றாரு. இன்ஃபேக்ட் அண்ணாவே என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளோ சீக்கிரம் நம்ம ஆட்சிக்கு வரும்னு எதிர்பார்க்கல, முன்னாடியே நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு அவர்.
ஆமாம்,
அறுபத்தேழில் அறுபத்தேழுக்கு அப்புறம் பொருளாளராக இருக்கார், கட்சியோட பொருளாளராக இருக்கார். இது அப்படியே தொடர்கிறது. அந்த அறுபத்தேழும் போதே, அந்த அறுபத்தேழு முடிஞ்சு அந்த இதில் வரும்போதே எம்ஜிஆரை வந்து புகழ ஆரம்பிச்சிட்டார் அண்ணா. நீ முகத்தை காமிச்சா போதும், என்ன மக்களோட வாக்கு மொத்தது நம்ம பக்கம் திரும்பிடும், அந்த அளவுக்கு நீ ஒரு சரிஸ்மேட்டிக் புல்லிங் பவர் உள்ள ஒரு லீடர், வசீகரமான முகம் கொண்டவன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து புகழ்ந்து சொல்கிறார். இப்போது எம்ஜிஆர் எழுபத்தேழு, இது அறுபத்தேழுக்கான ஒரு இது, நான் சும்மா ஸ்லைட்டாக சொல்ல ரொம்ப உள்ள போல மேலோட்டமாக. இப்போ எழுபத்தேழுக்கு வருவோமே. இந்த எழுபத்தி ஏழில் என்ன நடக்குது? எம்ஜிஆர் வராரு, எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிக்கிறாரு, பை எலெக்ஷன் முடிஞ்சு எழுபத்தேழுக்கு வராரு. என்ன சொல்லிட்டு வராரு? ஊழல் ஆட்சி, இவங்க சர்வாதிகாரம் நடக்குது, ஊழல் நடக்குது, இது எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு கணக்கு கேட்டார். ரெண்டு வெளில வர்றாரு. வெளில வந்து தனியாக கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிக்கிறார் எழுபத்தேழில். அப்போது அவர் கூடய பல பேர் வெளியில் வராங்க. புரியுதுங்களா? இந்த அறுபத்தேழு எழுபத்தேழுக்கு அதே மாதிரி என்ன பெரிய ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்க வச்சுக்கிங்க. இப்போ இருபத்தாறுக்கும் சேர்த்துக்கலாம் அதை. என்ன ஒத்துமை அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் கம்பைன் பண்ணுற ஒரு விஷயம், காமனான பாயிண்ட்டு இளைஞர்கள். ரொம்ப முக்கியமாக அதை பார்க்கணும். எம்ஜிஆர் வந்து இவங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க, இவங்க வந்து அது பண்ணாங்க இது பண்ணாங்க, அதனால தான் ஜெயிச்சாங்க, கரெக்டு, ஒத்துக்கிறேன். எம்ஜிஆர் வந்தார், பத்து வருஷமாக அவர் வந்து அரசியலில் இருந்தார், அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது, எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது அப்படின்னு நீங்கள் ரைட்டு. ஆனால் இதுக்கெல்லாம் அவர் கூட நின்று அதை சாதிக்க வைத்து அதை ஜெயிக்க வச்சது யார்? அன்றைய காலத்தில் இருந்த இளைஞர்கள். இன்றைக்கி இருக்கிற துரைமுருகன், டிஆர் பாலு, இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்களே, அன்றைக்கி அவங்கெல்லாம் யார்? என் கருணாநிதி முதற்கொண்டும் யார் இன்றைக்கி அவங்கெல்லாம்? இளைஞர்கள் தானே. அன்றைக்கி இளைஞர்களாக வந்து சாதிச்சாங்க இல்லையா? அந்த இளைஞர்கள் கூட்டம் அந்த திமுக பின்னாடியும் அதுக்கப்புறமாக அதிமுக ஆரம்பித்தா எம்ஜிஆர் பின்னாடியும் போச்சு இல்லை. இல்லை, எம்ஜிஆருக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா பெண்களோட ஓட்டு. பெண்களும் அந்த இளைஞர்களும் ஒன்று சேரும்போது ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்து பதிமூணு வருஷம் அசைக்க முடியாத ஒரு ஆட்சியை உண்டு கொடுத்தார். திமுக வரவே முடியாத அளவுக்கு எம்ஜிஆர் தன் காலம் ஆக வரைக்கும் அமெரிக்காவில் படுத்துக்கிட்டே ஜெயிச்சார். ஏ எல்லாரும் எம்ஜிஆர் ஆட முடியாதுடா, படுத்துக்கிட்டு ஜெயிச்சான்டா அந்த மனுஷன்பாங்க. ஆனால் அந்த படுத்துக்கிட்டு ஜெயிச்சது காரணம் என்ன? அவர் பின்னாடி வந்த நம்பி வந்த இளைஞர்களும் பெண்களும் கான கூட்டம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அறுபத்தேழுலையும் எழுபத்தேழும் இருந்த இளைஞர்களும் அந்த பெண்கள் கூட்டமும் எப்படி ஒரு மாபெரும் தலைவனையும் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கி ஜெயிக்க வச்சதோ, அதே இதுதான் இன்னைக்கு வந்து இருபத்தாறில் விஜயண்ணா பின்னாடி நிற்கிது. சொன்னார் இல்லையா கருணாநிதி, நடிகர் பின்னாடியும் கூத்தாடி பின்னாடியும்லாம் மக்கள் போயிடுவாங்களா? அப்புறம் இவ்வளோ பெரிய கட்டமைப்பு எதுக்கு, ஒரு கட்சி கொள்கை எதுக்கு, கட்சி எதுக்கு, கொள்கை எதுக்கு, இது எதுக்குன்னெலாம் இவ்வளோ கேட்டார்ல. ஆனால் மக்கள் யாருக்கு கொடுத்தான் வாய்ப்பு? எம்ஜிஆருக்கு தான் கொடுத்தான். ஏன்னா அந்த கட்சி கொள்கை கோட்பாடு இதெல்லாம் தாண்டி என் குடும்பத்தில் ஒருவன், அந்த வசீகர முகமும் என் குடும்பத்தில் ஒருவன் தன் குடும்பத்தில் அண்ணனாகவும் தம்பியாகவும் அப்பாவாகவும் தந்தையாகவும் ஏதோ ஒரு இடத்துல பார்த்துருக்கான்ல, மாமனாக ஏதோ ஒரு இடத்துல பார்த்துட்டான்ல அந்த குடும்பத்தில். அதனால தானே எம்ஜிஆர் ஜெயிச்சார். அந்த வாய்ப்பு இன்னைக்கு விஜயநாக்கு இருக்குது. இன்றைக்கி ஒரு வீட்டு குடும்பத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தோட ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்டு, ஒரு ஓட்டு நான் மினிமம் சொல்கிறேன். நாலு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு ஓட்டு அவர் கன்ஃபார்ம்டு. அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீதம் இன்றைக்கே அவருக்கு ரெடி.
தேர்தலே இன்னும் நடைபெறல, தேர்தலில் பங்கேற்று வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கல, எம்பி எம்எல்ஏன்னு சீட்டே பிடிக்கல, அதுக்குள்ள ஒரு ஓட்டுல எப்படி கன்சிடர் பண்ணுவாங்க?
அதை தான் சொல்கிறேன் பிரதர், அதை தான் சொல்கிறேன். ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்டு. அதனால தான் இந்த பெண்கள் ஓட்டு இளைஞர்கள் ஓட்டு இருக்குன்றேன். இது இது இதுக்கான எக்ஸாம்பிள் தான் அறுபத்தேழுல காமிச்சேன், எழுபத்தேழுல காமிச்சிட்டேன். அதை டீப் ஸ்டடி பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த அர்த்தத்தை அவர் சொல்றாரு. அவர் வேற எதுவுமே பேசல. அவர் ஏன் இல்லை இல்லை இருங்க இருங்க நீங்க பிரதர் இருங்க, நான் வரேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் வரேன், நான் சொல்லி முடிக்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இருபத்தி ஐந்து சதவீதம் ஓட்டு இருக்கு அப்படின்னா ஈரோடு கிழக்குல விஜய் நின்றுக்கலாமே.
அது என்ன காரணத்தையும் நான் அப்புறம் சொல்றேன். இருபத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுன்னு அவர் சுத்தி காட்டுறாரு. எதிர்க்கிற ஜ அவர் யார் எதிர்க்கிறாரு? திமுக தானே எதிர்க்கிறார் பிரதானமா. அப்போ எதிர்க்கிற திமுக ஜெயிச்சது அறுபத்தேழு ஏன் சொல்லணும்?
திமுக ஜெயிச்சவங்க நான் எதிர்க்கிறேங்க, உங்களோட வெற்றியை நான் சொல்வேனா? உங்களோட மைனஸ் பாயிண்ட் சொல்லி தான் நான் ஓட்டாக்கிட்டு அரசியல் பண்ணுவேன். ஆனால் அவர் அறுபத்தேழு திமுக ஜெயிச்சதை சொல்றாரு. அறுபத்தேழுல நடந்ததும் எழுபத்தேழு, சரி எழுபத்தேழு எம்ஜிஆர், அவர் ஒரு குட்டி எம்ஜிஆராக நினச்சிட்டு இருக்காருங்க, அதனால எழுபத்தேழு எம்ஜிஆர் சொன்னார் கூட நம்ம முட்டு கட்டலாம். அறுபத்தேழு ஏன் சொல்லணும்? எதுக்குற கட்சி ஜெயிச்சதை ஏன் சொத்தி காட்டணும்? அப்போ அவரோட அனலைசேஷன், அந்த டீப் ஸ்டடி ஒன்று பண்ணியிருக்காருல, எப்போவுமே ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுவார் நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லா இடத்துலையும் விஜய்னா அதோட ஹோம்ஒர்க் இது. அப்போ அறுபத்தேழு எப்படி ஜெயிச்சாரு? நான் சொன்ன காரணங்கள் இதுதான். எழுபத்தேழு எப்படி ஜெயிச்சாங்க? அதற்கு அடிஷ்னல் பூஸ்டாக பெண்களும் சேர்றாங்க. அப்போது அந்த இருபத்தாறு இன்னைக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அந்த இளைஞர்களும் பெண்களும் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. நீங்கள் வாங்க சார், இப்போ போவோமா நம்ம ரெண்டு பேரும் எங்கே வேணாலும் போவோம். ரூரல் ஏரியா டயர் த்ரீக்கு போவோம், டயர் டூக்கு போவோம், கார்பரேஷன் டயர் ஒன்று, tier one, tier two, tier three, மூணு இடத்துல ஆயிரம் பேர் சாம்பிள்ஸ் எடுப்போம். நம்ம நம்ம எடுப்போம், கேளுங்க, நீங்கள் நம்ம கேட்போம், நம்ம அங்கேயே நோட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டு. நீங்கள் எப்படின்னு கேட்டீங்களா, நான் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். வாங்க, நம்மெல்லாம் வந்து சும்மா வந்து அடிச்சு விட்டுட்டு இந்த உருட்டுற ஆள்னால உருட்டு பீப்புள் கிடையாது. நம்ம இரநூறுவா வாங்குற உருட்டு பீப்புள் இல்லை. ஓப்பனாக உண்மைனா உண்மை, இல்லைனா இல்லைன்னு சொல்லுவோம். தெரியுதுங்களா? இது இருக்கு கள நிலவரம் தானே சார். சார் ரொம்ப சிம்பிள் பிரதர். இன்னைக்கு அவர் வீட்டை விட்டு கிளம்புறாங்க. வீட்டை விட்டு கிளம்பும்போதேவா நீங்கள் வந்து லைவ் போடுவீங்க? எல்லா சேனலும் பார்த்தீங்களா? ஏன் போடுறான் ஏன் போடுறாங்க? மக்கள் பார்க்குறாங்க, டிஆர்பி ரேட்டிங் இருக்குது, என்னோடய வியூஸ் ஏறுது, இதெல்லாம் உண்மை தானே? இப்போது என்னை வந்து நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க. போன பேட்டி நம்ம எடுத்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே போயிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, நூற்றம்பது போல் எனக்கு வியூஸு. நீங்கள் பேட்டி எடுப்பீங்களா? நியாயமாக சொல்லுங்கள். ஒரு பேட்டி ஓகே, ரெண்டு பேட்டி ஓகே, மூணாவது பேட்டி என்ன பண்ணுவீங்க? நூறு கூட போலடா, அவனெல்லாம் எவன்டா எடுப்பான், கைட்டி விட்டுருவீங்கல்ல. அதுதான் மீடியா. இது நான் தவறு சொல்லலை, ஏன்னா அது அவன் தொழில். மக்கள் எதை பார்க்கிறார்களோ அதை தான் அவன் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த நியூஸை கொண்டு போய் அவன் சேர்க்கணும். தேவையில்லாத நியூஸை சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது அவனுக்கு. லட்ச நியூஸ் இந்த மாதிரி இருக்கும். அந்த லட்ச நியூஸில் எதை கொடுத்தனும் பிரதானமான ஒரு சில இருக்குல்ல, அதில் விஜயனா பிரதானமாக நிற்கிறாரு. அவர் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஏன் மற்ற அமைச்சர் துணை முதலமைச்சர் கூட காட்டலையே? சக துணை துணை முதலமைச்சராக இருக்கிறவர் உதயநிதி, அவர் வீட்டு விட்டு தான் கிளம்பி போகிறாரு ஃபங்க்ஷனுக்கு. அந்த அதை காட்டுறீங்க. எந்த சேனலும் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. கலைஞர் டிவிலேயே காமிச்சு நான் பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேபி இருக்கலாம், தெரியாமல் போச்சு. அவங்க சேனலில் கூட காட்டுறாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் நே நேற்றுக்கு நான் பார்க்கும்போது கூட, இரண்டு நாள் முன்னாடி பார்க்கும்போது, அவர் எப்போல்லாம் கட்சி ஆஃபீஸ்க்கு வராரோ அந்த ரோட்லேருந்தே எடுத்துகிட்டு வராங்க ஃபுல்லாக. அவர் உள்ளே போய் உட்காந்துருக்காரு, இங்கேருந்து லைவை தூக்கி போட்டு ட்ரோனில் போட்டு நிற்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா இல்லையா? அதார்த்துக்குமே ஆதாரப்பூர்வம் இருக்குது. ஏன் பண்ணுறாங்க? ஏன்னா மக்களோட அவ்வளோ பெரிய ஆர்ப்பரிப்பான ஏகோபித்த ஆதரவு அவருக்கு இருக்குது. அதை தான் அவர் அந்த அறுபத்தி ஏழும் எழுபத்தி ஏழும் இருபத்தாறும் சாத்தியமான்னு நீங்கள் கேட்டீங்க. அது போல் இதற்கா அதனால தான் நான் தெளிவுபடுத்துகிறேன், சும்மா மொட்டையாக சொல்லலை. இது என்ன நடந்துச்சு அறுபத்தேழில், என்ன நடந்துச்சு எழுபத்தேழில், இது இரண்டுமே சாத்தியமாக இருந்ததால் அந்த புரட்சி, அந்த மாற்றம் மக்கள் இருபத்தாறுலையும் கொடுப்பாங்க. அது விஜயநாக்கு சாதகமாக இதே இதில் நிற்கிது. History will repeat.
அப்ப முதல்வர் நாற்காலியில் அமரப்போகிறார் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக அதுக்கு தானே அவர் வேலை செய்கிறாரு.
இல்ல, அமர போறது எல்லாமே ரைட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது தவெக.
அமர வைப்பார்கள், அமர வைப்பார்கள். நம்ம இப்படி சொல்லாமே, மக்கள் மக்கள் வந்து அமர வைப்பார்கள் நம்ம சொல்லாமே.
இந்த ஓராண்டு கால செயல்பாட்டுக்கு உங்களுடைய மதிப்பீடு என்ன?
அமரிடுவார் நான் சொல்லலை, மக்கள் அமர வைப்பார்கள். அமர வச்சா அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா நான்காவது தூண், ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகை. அந்த பத்திரிகையாளரோட செல்போனே பிடுங்கி அரைஞ்சி அனுப்புகிற ஒரு ஆட்சி தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். உங்கள் நிலைமை நேற்று என்னன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படிப்பட்ட ஒரு நேற்று அத்தனை பேர் வெளில வந்து நின்று பேசுகிற அளவுக்கு பத்திரிகையாளருங்க, சாதாரண மக்கள். ஒரு பத்திரிகையாளர் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறவனுக்கே இந்த நிலைமை அப்படின்னா எங்களை மாதிரி சாதாரண பாமர மக்களுக்கெல்லாம் என்ன நிலைமைன்றது யோசிச்சு பாருங்க. இது மக்களுக்கு இது மூலமாக நான் சொல்கிறேன், இதெல்லாம் மாறணும்னா நீங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வாய்ப்பு. இல்லை அப்படின்னா பத்திரிகையாளரோட செல்ஃபோனை பிடுங்கி யார் ரைட்ஸ் கொடுத்தா அவங்களுக்கு பிடுங்கி மிரட்டி அனுப்புகிற அளவுக்கு சர்வாதிகார ஆட்சி தான் இன்னும் மோசமாக நடக்கும்.
தவெகவில் சேர்ந்த சில மணி நேரங்களிலேயே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. சிடிஆர் நிர்மல்குமாருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. ராஜ்மோகன் அவர்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி மாதிரிலாம் கொடுத்துருக்கீங்க. அப்படி நம்ம பார்க்கிற வேலையில எத்தனையோ ஆண்டு காலம் வந்து ரசிகர் மன்றமா, நற்பணி மன்றமா, மக்கள் இயக்கமா தொடர்ந்து இயங்கி வந்த தொண்டர்கள் வந்து ஏன் பெரிய பொறுப்புக்கு, மாநில பொறுப்புக்கு அங்க நகரல?
யார் சொன்னா? தொண்டர்கள்லாம் மாநில பொறுப்பு நிறைய பேர் இருக்காங்க, போட்டிருக்காங்க, கட்சியில் இருக்கிறாங்க.
இல்ல, கட்சியில சேர்ந்த சில மணி நேரங்களை கொடுக்கறதுக்கும் காலங்காலமா இருக்கிறதுக்கும் அந்த ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்குல்ல.
ராஜசேகர்னு ராஜசேகர் ரொம்ப சிம்பிள். நான் இதே மாதிரி உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் கேட்டதுக்கு கட்சியில் பல ஆண்டு காலமாக இருக்கிற பல பேர் இருக்காங்க திமுகவில். ஏன் செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, ஏவா வேலு இவங்களெல்லாம் தூக்கி மினிஸ்டர் போஸ்ட், எம்எல்ஏக்கு இல்லாமல் மினிஸ்டர் போஸ்ட் ஏன் கொடுத்தீங்க? அதிமுகலேருந்து வந்தவங்களுக்கு உடனே கூப்பிட்டு என்ன காரணம்? என்ன காரணம்? அதுவும் சே செந்தில் பாலாஜிக்கெலாம் இரண்டு இலாக்கா ஏன் கொடுக்குறீங்க? இந்த கேள்வி நான் வைக்கலாமா? அதுக்காக நான் மற்ற கட்சி மாதிரி உடனே இவன் கேட்டால் உடனே அவனுக்கு நான் போடல, இவங்களுக்குள்ளேயே நான் வரேன். என்ன தவறு? தகுதி இருக்கான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஆதவ் அர்ஜுனான்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி நாலு, பத்தொம்போது கூட நினைக்கிறேன், திமுகவை வெற்றி பெறதுக்கு ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கியிருக்கார். அவர் தான் பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்திருக்கார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் தான் வந்து வாய்ஸ் ஆஃப் காமனில் இவங்களுக்கான ஒரு தேர்தல் வியூக வை வடிமாலைப்பாளராக இருந்திருக்காரு. பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்திருக்காரு, ஜெயிக்க வச்சிருக்காரு, விசிகால இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி விசிகா பற்றி இவ்வளோ பேசியிருக்கோமா? இந்த அளவுக்கு பேச்சு பொருளாக மாறி இருக்கா விசிகா? கடந்த இரண்டு ஆறு மாதங்களாக தொல் திருமாவளவனை பற்றி இப்படி ஒரு பேச்சு எங்கேயாவது இருந்திருக்கா? இதுக்கு யார் காரணம்? நாற்பத்தைந்து வருடமாக அரசியலில் இருக்காருங்க. இப்போ அறுபத்தஞ்சு வயசு அவருக்கு. நாற்பத்தஞ்சு வயசுல இந்த மாதிரி பேசியிருக்கோமா? எப்போ பேசுவோம் நம்ம அவங்கள? எலெக்ஷனுக்கு அந்த மூணு மாதம் முன்னாடி விசிகா திமுகவுடன் கூட்டணியா அதிமுகவுடன் கூட்டணியா, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஏதாவது பேசியிருப்போமா நம்ம?
இன்னைக்கு ஹெட்லைன் நியூஸ் ஆயிருந்திருக்காரா? இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா செஞ்சிருக்காரு. துணை பொதுச் செயலாளர் ரெண்டு மாநாடு ரெண்டு இருங்க சார், அதை தான் சார் சொல்கிறேன்.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே திருமா வந்து எம்பி எம்எல்ஏ பதவியிலலாம் உட்காந்துருக்காரு.
எம்பியாக இருந்திருக்காரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு, இவ்வளோ பேசு பொருளாக மாறி இருக்காரா? இந்த அளவுக்கு ஒரு டிபேட்டிங் பாயிண்ட்ல உட்காத்தி வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு திருமா ஒரு ஃபல்க்ரமு, திருமா எந்த பக்கம் சாயறாரோ அந்த பக்கம் வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குன்ற ஒரு கணிப்பு வந்துச்சு இல்லை? திருமா வந்து அதி திமுக விட்டு வெளியில விலகினார்னா கூட்டணியிலேருந்து மாபெரும் பின்னடைவு திமுகக்கு அப்படின்னு ஒரு வந்துச்சு இல்லை? முன்னெல்லாம் அந்த மாதிரி பேசலையே. எலெக்ஷன் டைம்ல பேசுவாங்க, அவர் இந்த வாட்டி திமுக போய் அதிமுக போயிட்டாருப்பா, அதனால பாமக திமுக வந்துருச்சுப்பா, இல்லப்பா இந்த வாட்டி திமுக போயிட்டாருப்பா, அதனால பாமக அதிமுக போயிடுச்சுப்பா, அவ்வளோதான். அந்த மூணு மாதம் பேச பொருள் தான். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பேசியிருக்கோம் விசிகா பற்றி எங்கேயாவது ஒரு வார்த்தைகள் எதாவது இடத்துல? சரி, பாமக பற்றி இப்போ ஏதாவது பேசுகிறோமா பெருசா? பாமக விசிகா ரெண்டும் குதிரை ஒரே குதிரையில் சவாரி செய்கிறதான் கிட்டத்தட்ட ஈக்குவல் இல்லாத போகிறவங்க. இவங்க ஒரு பாயிண்ட், அவங்க ஒரு பாயிண்ட். இன்னைக்கு பாமக பற்றி பெருசாகவே ஈடுபாடு வரலையே, ஃபுல்லாக விசிகா பற்றி தானே பேசணும். அது காரணம் யார்? ஆதவ் அர்ஜுன். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு டிபேட்டிங் பாயிண்ட்டாக கொண்டு வந்து நிற்க வைக்கிறார்ல, அதுதான் அதோட அவரோட மூளை, அவரோட பிரெயின் சைல்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த பிரெயின், அந்த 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 வலிமைத்தன்மை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத is doing it. ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி ஜெயிச்சு கொடுத்த அவரை கட்சியில் கொண்டு வந்து அந்த இடத்துல தான் உட்காந்து வைக்க முடியும். அப்படி வச்சா மட்டும்தான் உனக்கு சாதகம். இந்த இடத்துல ஒரு தனிப்பட்ட, இப்போ நான் இருக்கேங்க, நான் இருபது வருஷம் வேலை செஞ்சுருக்கேங்க, என்ன எனக்கு அந்த போஸ்ட் வரணும்னு இருக்குது, ஆனால் என்னோட பெட்டராக ஒருத்தன் இருக்கான், பரவாயில்ல, அவனுக்கு அவனுக்கு வேறு விதத்தில் எக்ஸ்பீரியன்ஸ், என் கட்சிக்குள்ளே தான் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இப்போ நான் தாவேக்காவோட எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிறார், மக்கள் மன்றத்தில் இருந்து போனதும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ், ஆனால் எனக்கு அரசியல் ரீதியாக பெருசாக தெரியாது. ஆனால் அவனுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அரசியல் ரீதியாக இருக்குது. அவர் உள்ளே வரும்போது நான் கற்றுப்பேன், எனக்கு ஈகோ இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. என்ன இந்த சுயநலம், அரசியலில் சுயநலம் இருக்கக்கூடாது, பொது நலமாக இருக்கணும். இங்கே பிரச்சனையே அதுதான். சுயநலமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ காழ்ப்புணர்ச்சிகளும் இவ்வளோ வன்மங்களும் இவ்வளோ பிரச்சனைகளும் இருக்குது. உன்னோட எய்ம் என்ன? மக்களுக்கு சேவை செய்யணும். இப்போ எனக்கு மக்களுக்கு சேவை செய்யணும்னா இருந்துட்டு போட்டோம், என் கடமை பணி செய்து கிடப்பது, நான் வேலை செய்கிறேன், அவங்க என்ன வேணாலும் இருக்கட்டும். ஆனால் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை நான் கேதர் பண்ணிட்டு கற்றுக்கும் போது அடுத்த வாட்டி எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஐயையோ இவன் வந்துட்டானே, நான் இருக்கிற இடத்துல இவன் வந்துட்டானே அப்படின்ட்டு அவனை கவுக்கிறதுக்கு நீ நினச்சினா நீ மட்டும் கவுரல, உன் கட்சியே காணாம போகுது. அது இல்லை, அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ யார் பிரதானமாக எதிர்க்கிறாங்களோ திமுகவை, அவங்களோட மைனஸ் ப்ளஸ் எல்லாமே அவங்களுக்கு அவருக்கு தெரியும். அப்போ அந்த இடத்துல உட்காந்து வைக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு இதுவாக தானே இருக்கும், வாய்ப்பாக தானே அமையும் ஜெய் வெற்றிக்கு. ரெண்டாவது, அவருக்கு ஆல்ரெடி பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவர், ரெண்டு மாநாடு நடத்தி கொடுத்துருக்காரு இவருக்கு தி விசிகாக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவே ஒர்க் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அப்போ அது ரைட் மூவ் தான். ஸோ அந்த பாயிண்டில் பார்க்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆளை நீங்கள் அந்த இடத்துல தான் பார்க்கணும். அவர் என்னவா கொண்டு வந்திருக்காரு?
தேர்தல் வியூக அமைப்பாளர் மற்றும் கள அரசியல் எடுக்கிறவர்னு போட்டிருக்காரு. அது இப்போ இருக்கிற இந்த கட்சியில் யாருக்காவது இருக்கா? இப்போ இப்போ நான் இருக்கேன் அந்த கட்சியில், எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, தூக்கி அங்கே போட்டால் என்ன சொல்லுவீங்க? ஏங்க அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவரை கொண்டு வந்து உள்ளே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அந்த கேள்வி அப்படி மாற்றிருப்பீங்க.
இல்ல சிடிஆர் சரி, ஆதவ் அர்ஜுனா வந்து பெரியார் கொள்கையை ஏத்துக்கிட்டவர், அம்பேத்கர் கொள்கையை பின்பற்றவர், அண்ணா கொள்கையை பின்பற்றவர், சரி தாவேக்கால ஓகே.
என்ன தைரியத்தில் கொண்டு வந்திருப்பீங்க? சார் கொள்கை கோட்பாடு கொள்கை சார் கொள்கை சார் ஒரு நிமிஷம் இருங்க.
சிடிஆர் நிர்மல்குமார் வந்து பாஜகவில் இருந்தபோது பெரியார் என்ன மாதிரியெல்லாம் அவதூறுகளை அள்ளி வீசியிருக்காருன்னு தெரியுமா தெரியாதா?
கொள்கை கோட்பாடுகள் கொள்கை கோட்பாடுகள் புரிஞ்சுக்கங்களேன். கொள்கை கோட்பாடுகள் இதெல்லாம் அப்புறம் ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு ஒரு கட்சியாக, அதாவது இரண்டு பிரதான கட்சிகள் முரண்பாடாக இருப்பாங்க. ஆனால் எலெக்ஷன் வரும்போது ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கொள்கைகள் வேறு, தேர்தல் கூட்டணி வேறுன்றாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? கரெக்டு தானே? அப்போ என்ன போச்சு, எங்கே போச்சு இந்த கொள்கை கோட்பாடு? ஆதவ் அர்ஜுனா வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு, அம்பேத்கரா முன்னிறுத்துறாருன்றதுக்காக மட்டும் அவருக்கு அது கிடையாது. அதுவும் ஒரு ஒரு காரணம். அதை தாண்டி அவர் ஐடியாலஜிக்கலாகவும் ஒரு சஃபாலஜிஸ்டாகவும் ஒர்க் பண்ணது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாகவும் ஒரு க ஒரு வியூக வைப்பாளர் அவர் கண்டு போய் சேர்க்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் கிரியேட் பண்ணி கொடுக்க முடியுன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும், அதுவும் முக்கிய காரணமாக அதை பார்க்க, ப்ரைமரி அதை பார்க்கறதுனால தான் அவரை கொண்டு வந்து இடத்துல வச்சிருக்காங்க. நீங்கள் சொல்கிற கொள்கை கோட்பாடுனா இவரை விட தீக்கால இருக்கிறவனை கொண்டு வந்து வைக்கலாம், பெரியாரிஸ்டே கொண்டு வந்து வைக்கலாம், இப்போ அம்பேத்கரிஸ்ட்டும் பெரியாரிஸ்ட்டுமே வைக்கலாம். இது அப்படி கிடையாது. ஒரு அரசியல் என்பது, ஒரு தலைவன் என்பவன் யாருன்னா எல்லாரையுமே இன்க்ளூசிவாக எடுத்துக்கணும். அரை அனைவரையும் அரவணைச்சு போகணும். ஒருத்தர் கோவப்படுவார், ஒருத்தர் நிதானமாக இருப்பார், ஒருத்தர் அதிகம் பேசுவார், ஒருத்தர் பேசவே மாட்டார். அதனால் நீ பேசவே மாட்டே, நீ வேணான்னு தூக்கி போட முடியாது. நீ ஓவராக பேசணும், ஒன்றையும் தூக்கி போட முடியாது. நீ கோவப்படுற, நீ வேணான்னு சொல்ல முடியாது. நீ ரொம்பவே நிதானமாக இருக்கா என்ன அப்படின்னு இருக்க முடியாது. எல்லோருமே தேவை. ஒரு குடும்பம் அப்படின்னா அப்பா, அம்மா, கணவன், மனைவி, மகன், மகள், தம்பி, தங்கை எல்லோரும் சேர்ந்த ஒரு தானே ஒரு குடும்பமாகுது. அந்த மாதிரி ஒரு குடும்பமாக ஒரு அரசியலை எல்லோரையும் அரவணைச்சு போகிறதான் தலைவர். அப்போ இந்த இடத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் புத்திசாலி இருந்தால் அவனை எடுத்து வச்சுக்கணும். புத்திசாலி ஓரளவுக்கு கம்மியான எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தினா அவனையும் வைக்கணும். இது எல்லோருமே சேர்த்து வரும்போது மட்டும்தான் அந்த வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
தவெக விசிகா கூட்டணியின் தொடக்க புள்ளியா ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்து பரவலா இழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா தாவேக்கால போஸ்டிங் வாங்கின உடனே ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ள விசிகா தலைவர் திருமாவை போய் சந்திச்சிருக்கிறாரு அசோக் பில்லர் ஆஃபீஸில். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஆசான் குரு அப்படிங்கலாம் பத்திரிகை வந்து பேட்டி கொடுக்குறாரு, திருமாவும் அதை வந்து ரசிக்கிறாரு. அப்போ இது ஏதோ ஒரு கேம் மாதிரி இருக்கே இங்கே.
இல்லையே, நாகரிகமான அரசியல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறத நான் வரவேற்கிறேன்னு திரும்ப அண்ணன் சூப்பராக சொல்லியிருக்காரு. ஜென்ரலாக ஒருத்தர் கட்சிக்கு போயிட்டாங்கன்னா அது நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை, திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு சொல்லும் போது அது ஸ்டாலின் வைக்கிற செக்காக மாதிரி இருக்க.
இருங்க இருங்க வர வர இல்லை இல்லை அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இது நாகரிகமான அரசியல். ஒருத்தர் கட்சியை விட்டு வெளியில் போனான்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணுவாங்க? உடனே அவதூறு பரப்புவாங்க. அந்த கட்சியில் நான் இருக்கும்போது இப்படிலாம் இருந்துச்சு, அப்படிலாம் நடந்துச்சு, இப்படி என்னை ஏமாற்றிட்டாங்க, இப்படி என்னை அப்படி பண்ணிட்டாங்க, முதுகில் குத்திட்டாங்க, என்னை வந்து இந்த இப்படி பல விஷயங்கள் பேசுவாங்கல்ல. இது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணாமல் என் குரு எனக்கு, என் நான் கட்சி வேற கட்சி எதிர்கட்சிக்கு போனாலும் நான் அவரை குருவாக பார்க்குறேன். அந்த அரசியல் மாண்பு, நாகரீகம், இதாங்க மெச்சூர்ட் பாலிடிக்ஸு. இதுதாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த அரசியல் தேவை. அதிமுகவில் இருக்கும்போது ஒரு எம்எல்ஏ சட்டசபைக்குள்ள வரும்போது திமுக அமைச்சரை பார்த்து, மினிஸ்டராக இருக்கிறவர் திமுக அமைச்சரை பார்த்து சிரித்து வணக்கம் வச்சாருன்னா மறுநாள் அவர் வந்து மினிஸ்டராக இருக்க மாட்டார் தெரியுமா? ஒத்துக்கிறீங்களா? எதுக்குடா எடுத்தானே தெரியாது. விசாரிச்சு பார்த்தா நீ ஏன் அந்த திமுக அமைச்சர் எம்எல்ஏ பார்த்து வணக்கம் வச்ச அப்படின்னு. ஒருத்தர் வணக்கம் வச்சா திருப்பி வணக்கம் வைக்கிறது மாண்பு, தமிழர் பண்பாடு. அதை செஞ்சதுக்கு அதிமுகலேருந்து தூக்கிடுவாங்க மினிஸ்டர்லேருந்து. இதெல்லாம் நடந்திருக்கா நடக்கலையா? அந்த அது அதெல்லாம் உடையணும். அதெல்லாம் பழைய பழையன கழிதலும் புதியனும் புதிலுமாக அரசியல் மாண்பும் அரசியல் விழிப்புணர்வும் அரசியல் முதிர்ச்சியான அறிவும் பெருகட்டும்னு நான் சொல்கிறேன். நானுமே சொல்கிறேன், நாங்கள் இளைஞர்கள் நாங்களே சொல்கிறோம். வரட்டும், நல்ல விஷயம்தான். என்ன தவறு? என்ன தவறு? அவ்வளோ சீமான் பேசுகிறாருங்க, லாரி அடிபட்டு செத்துருவ அப்படின்ட்டுன்னு சொன்னாரா சொல்லியா? யாரை சொன்னார்? விஜயண்ணா தான் சொன்னார். சொல்லி அடுத்த வாரம் விஜயண்ணா அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல சொன்னாரா சொல்லியா? அப்போ என்ன காட்டுது அது? ஒரு தலைவனோட முதிர்ச்சியை காட்டுது, அரசியல் முதிர்ச்சியை காட்டுது. அது கொள்கை ரீதியாக கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கு, அதை எதிர்நோக்கிறாரு. அதை நம்ம பார்க்க அதை நம்ம அதையும் நம்ம எதிர்த்து பேசும்போது பேசுவோம். அதற்காக ஒரு தனி மனித ஒரு நட்பை, ஒரு மனித மாண்பை ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் பர்சனல் ஃப்ரெண்டு, அதை தாண்டி ரெண்டு பேரும் ஒரே இதில் தான் இருந்திருக்காங்க, துறையில தான் இருந்திருக்காங்க, கலைத்துறையில், சினிமா துறையில். அந்த சார்பாகவும் அவர் பேசுகிறார். நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். உடனே வந்து கூட்டணி போட்டுருவாங்களா, அது பண்ணுவாங்களா, இது பண்ணுவாங்களா அப்படின்றத யூகங்களுக்கு நம்ம கிட்ட கிடையாது. நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். நடந்தாலும் தவறு இல்லை, நடக்கலனாலும் தவறு இல்லை. எல்லோருமே என்ன நினைப்பாங்க, ஓட்ட பந்தயத்தில் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, முதல்ல நான் வரணும் தானே நினைப்பாங்க, அதை நோக்கி தானே பயணிப்பாங்க, அவ்வளோதான். அதை நோக்கி இவங்க பயணிக்கிறாங்க. எல்லா கட்சியுமே, நாங்களுமே அப்படி தானே இருப்போம். சிறு கட்சியாக இருக்கிற நாங்களும் என்ன நினைப்போம், எங்களோட டார்கெட் இப்போ இல்லை, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கணக்கு போட்டு நாங்கள் பொறுமையாக போயிட்டு இருக்கோம். அந்த பார்வையில் பார்க்கும்போது இது ஒரு அரசியல் மா இது ரொம்ப வெல்கமிங்கான ஒரு விஷயம். அது ஒரு இளைஞராக அவர் எடுத்து செய்யும்போது இது ஒரு முன்னுதாரணமாக எல்லா கட்சிக்கும் இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் இருக்கும்னு நான் சொல்ல வரேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி வந்து கோட்டையில் பறப்பது நடக்காத காரியம்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நடக்கும். விரைவில் ஆட்சி அதிகாரத்தில் அதிகாரத்தை வந்து கைப்பற்றும் விசிகா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திருமா. நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சு உணர்த்துவது என்னன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப தெளிவான அண்ணன் திருமாண்ணெல்லாம், சரிங்களா? திருமாண்ணன் ரொம்ப பிடிக்கும் அவரை. ஏன்னா யாரையும் காயப்படுத்த மாட்டார், தவறான வார்த்தைகள் வராது, ரொம்ப அளந்து அளந்து பேசுவ அளந்து பேசுகிறாரு. என்னன்னா அந்த சாராம்சம் இருக்கும், அந்த கண்டென்ட் இருக்கும். அவர் ஒரு மணி நேரம் பேசினாரு அப்படின்னா ஒரு ஐம்பது நிமிஷமாவது அவ்வளோ கண்டென்ட், அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸோட அவ்வளோ அருமையாக பேசுகிறார். சமீப காலமாக அந்த ஒரு ப்ரெஷர் சொல்லுவாங்கள்ல, ஒரு ஒரு ஒர்க் ப்ரெஷர், ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல, அந்த ப்ரெஷரில் நம்மளை அறியாமல் டென்ஷனில் தப்பிச்சு மிஸ் ஆயிடுச்சுரான்னு சொல்லுவாங்கள்ல, அது அவருக்கு வந்திருக்கோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்குது. ஒரு ஆறு மாதம் முன்னாடி அவர் தான் சொன்னார், தலித் தால் இவ்வளவு சமூக நீதி, இந்த அளவுக்கு படித்த வளர்ந்த சமுதாயமாக இருந்தாலும் ஒரு தலித்தால் எக்காலத்திலையும் தமிழகத்தில் முதலமைச்சர் ஆக வாய்ப்பே இல்லை. அவர் தான் சொன்னார் ஒரு மூணு மாதம் முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாலு நாள் முன்னாடி பேசும்போது, போன வாரம் பேசும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக முடிக்கும்போது என்ன சொல்கிறாரு, எவ்வளவோ முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த கூட்டணியில் கசப்போட மனக்கசப்போடு தான் நாங்கள் வந்து தொடர்கிறோம், இருந்தாலும் அந்நிய சதான சக்திகள் உள்ளே வரக்கூடாது, மத சார்பற்ற இது வர மத கூட்டணிகள் உள்ள வர கால் ஊன்றக்கூடாதுன்றதுக்காக அந்த மனக்கசப்புடன் இருந்தாலும் நாங்கள் தொடருவோம் அப்படின்றாரு.
வணக்கம், தொடர்கிறோம்.
இப்போ வந்து கோட்டையில் வந்து கொடியை பிடிப்போம், ஆட்சியை பிடிப்போம் அப்படின்றாரு. ஏன் இவ்வளோ முரண்பாடு? எதுவுமே நான் சொல்ல, கரெக்டா? எல்லாமே அவர் சொன்னதுக்கு நான் எடுத்து வைக்கிறேன். நானா வந்து யூகிச்சு கூட பேசல. ஏன் ரெண்டு மாதத்துக்கு ஒரு பேச்சு மாறிக்கிட்டே இருக்கு? இது திருமாண்ணன் பேசுறாரா இல்லை திருமாண்ணனை பேச வைக்கிறாங்களா? கரெக்டா? இப்போ ஆதவ் அர்ஜுனா வெளில போனதுக்கு காரணம் திருமாண்ணனா இல்லை திருமாண்ணனை எடுக்க சொன்னாங்களா? வித்தியாசம் இருக்குல்ல ரெண்டுத்துக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். ஏன் இப்படிப்பட்ட ஒரு முரணான பேச்சு போகுது? யாருக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்குறாரு? எப்படி கோட்டையில் வரும் கொடி, எப்படி பறக்கும்? இப்போவே கொடுக்கலையா உங்களுக்கு? ஆனால் அண்ணன் சொல்லியிருக்காருல்ல விஜய் அண்ணா, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்குன்னு. அப்போ என்ன கணக்கு? மேபி ஒரு வேளை கூட்டணிக்கு வராரோ தாவேக்காவோட, அதனால சொல்கிறாரோ தெரியாது. அந்த பாயிண்ட்ல நான் பார்க்கல. என்னோட பாயிண்ட் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை முரணாக பேசக்கூடிய திருமாண்ணன் ஏன் இருக்கார் இப்போ? அவருக்கும் ஏன் அந்த அரசியல் ஒரு தள்ளாட்டம் வர ஆரம்பிக்குது? இது வரைக்கும் அவருக்கு ஒரு குறை சொல்ல முடியுமா? அவர் பேசின இத்தனை வருஷத்துல இவ்வளோ தவறாக பேசிட்டார், இப்படி அப்படி பண்ணிட்டார், எங்கேயுமே பார்க்க முடியாது. அவர் மேலே ஒரு கேஸ் கூட அந்த மாதிரி வந்ததில்லை. வார்த்தைகள் சில தலைவர்களுக்கெல்லாம் பேசினாலே வாயை திறந்தாலே ரெடியாக இரு இரு அப்படின்னு நோட் பண்ணிக்கிட்டே வரான். Case one, case two, case three வந்து section twenty four, twenty five, twenty nine, thirty six அப்படின்னு லைனாக எழுதுறான். பேச பேச எழுதிக்கிட்டே வர அளவுக்கு கேஸ் ஆகுது. அந்த மாதிரி அவர் ஆனதில்லை. ஆனால் போன மாதம் என்ன சொல்கிறாரு, தலித்தால எந்த காலத்துலேயும் முதலமைச்சர் ஆக முடியாது, அரியணை ஏற முடியாதுன்றாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, இப்போ ஒரு பத்து நாள் முன்னாடி மிகுந்த மனக்கசப்புடன் இருக்கிறோம், இருந்தாலும் நாங்கள் கூட்டணியில் தொடர்வோன்றாரு. இப்போ வந்து கோட்டையில் ஆட்சியே பிடிப்போம், எங்கள் கொடி பறக்கும்ன்றாரு. ரொம்ப கேட்டால் அந்த கூட்டணியில் தான் இருக்கோன்றாரு.
நாங்கள் அதை விட்டு வெளியிலேயே வரமாட்டோன்றாரு, திமுக விட்டு என்ன இருந்தாலும் அங்கே தான் இருப்போம் அப்படின்றாரு. எவ்வளோ முரண்பாடான பேச்சுகள் ஒரு ஒரு மேடையிலையும் அவர் கொண்டு வர்றாரு. அப்போ அவருக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ முதிர்ச்சியான திருமா அண்ணனுக்கே இவ்வளோ ப்ரெஷர் அப்படின்னா அப்போ யாரோ அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி.
நன்றி ப்ரோ.